Kanda Kadamba Kathirvela Karthikeya. Hi friends, இன்றைக்கி கந்த சஷ்டி விழா அன்னைக்கு நான் உங்ககிட்ட இந்த கதையை பகிர்ந்துக்கிறத நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்றைக்கி இதை பற்றி பேசுகிறது ரொம்ப நல்லது. கந்த சஷ்டியை பற்றி ஒரு சிறு குறிப்பு பார்ப்போம். கந்த சஷ்டி என்பது வந்து முருகப்பெருமான் சூரபத்மனை வதைத்த நிகழ்வை கொண்டாடும் ஒரு விழா. இந்த ஆறு நாள் விரதத்தில் நாம் முருகப்பெருமானை நினைத்து கந்தசஷ்டி கவசம் படித்து நம் வேண்டுதல்களை வைக்கும் பொழுது அது மிகச்சிறப்பாக நிறைவேறுகிறது. இந்த கந்தசஷ்டி விரதம் ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையின் முதல் நாளான பிரதமை திதியிலிருந்து சஷ்டி திதி வரை அனுசரிக்கப்படுகிறது. இக்காலத்தில் பக்தர்கள் விரதம் கடைபிடித்து முருகனை வழிபடுவார்கள் என்பது இன்றளவும் நடந்து வருகிறது. சரி, கந்த சஷ்டியின் கதையை பற்றி இப்போ பார்ப்போம். அதை ஐந்து பிரிவாக பிரித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு முதலில் வந்து ஆணவத்தை அழித்தல். ஆணவத்தை அழித்தல் அப்படின்னா கந்த சஷ்டி வந்து ஆணவத்தை அழிக்கிற ஒரு விழாவாக முருகர் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதாவது சூரபத்மன் ரொம்ப ஆணவமாக நடந்துக்கிட்டனால தான் அவர் அன்னைக்கு அழி இந்த கந்த சஷ்டி அன்னைக்கு surasamharam பண்ணுறாரு. அதுபோல் ஆணவத்தை அழித்து மக்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று தான் இந்த விரதம் அனுசரிக்கப்படுகிறது. அதை சார்ந்த வழிபாடு தான் கந்த சஷ்டி அன்று நடக்கும் வழிபாடுகள். அடுத்த அடுத்த பிரிவு இரண்டாவது பாகம் கூறுகிறேன். surasamharam குறிப்பு. surasamharam முருகப்பெருமான் இந்த நாளில் இந்நாளில் சூரபத்மன் மற்றும் அவனது தம்பிகள் அவர்களை வந்து வதைத்த நிகழ்வு தான் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. மூன்றாம் பிரிவு காலம். காலம் ஒவ்வொரு மாதமும் சஷ்டி தேதி வந்தாலும் கந்த சஷ்டி என்பது ஐப்பசி மாதத்தில் வளர்பிறையின் பிரதமை முதல் சஷ்டி திதி வரையிலான ஆறு நாட்கள் தான் முக்கியமாக கந்த சஷ்டி விழா என்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆறு நாட்களில்தான் பக்தர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுகின்றனர். நான்காவது பிரிவு விரதம். விரதம் இந்த ஆறு நாட்களும் முருகப்பெருமானை நினைத்து வேண்டி விரதம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுது நாம் கேட்ட காரியங்கள், கேட்ட வரங்கள் கிடைக்கின்றன என்று கருதப்படுகிறது, நம்பப்படுகிறது. கந்த சஷ்டி கவசம். இந்த கந்த சஷ்டி கவசத்தை தேவராய சுவாமிகள் இயற்றியுள்ளார். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காக பாடப்பட்ட ஒரு சிறப்பான பாடலாகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கந்த சஷ்டியில் நாம் அனைவரின் வேண்டுதல்களும் மிகச் சிறப்பாக நிறைவேறட்டும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா போற்றி.